அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய பேரருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று அன்பு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அனைவரும் ரமலானின் அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அனைத்து உதவிகளையும் செய்து அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக, இது மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் என்ற தொடர் காணொலியில் பாகம் பன்னிரெண்டு, முகமது அவர்கள் இறை தூதரா என்பதை பற்றி முஸ்லீம்களும் சரி, முஸ்லீம்கள் அல்லாத பிற மத மக்களும் சரி, சரியாக தெளிவாக புரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில செய்திகள். அதாவது லாயிலாக இல்லல்லா, லாயிலாக இல்லல்லா, வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதையும், முகமதர் ரசூலுல்லா, முகமது நபி அல்லாஹுவின் தூதர் என்பதையும் உறுதியாக நம்ப வேண்டும். நாம் சுட்டிக்காட்டிய அடிப்படையில் ஏற்கனவே பல விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறோம் இல்லையா, அந்த அடிப்படையில் நம்ப வேண்டும். இப்படி யார் நம்பினார்களோ அவர்கள்தான் முஸ்லீம்கள், மூமின்கள். அறிவுபூர்வமாக பேசும் சிலருக்கு இந்த இடத்தில் சில சந்தேகங்கள் வரலாம். என்ன சந்தேகம்? கடவுள் என்று ஒருவன் இருக்கின்றார் என்று கூறுகிறீர்கள், இதை அறிவுபூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே. கடவுளே நேராக வந்து எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு சென்றால் ஏற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்குமே. இஸ்லாம் கடவுளுடைய மார்க்கம்தான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவுளுடைய தூதர்தான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்பதே இந்த சந்தேகம் இல்லையா? அதற்கான விடையை தெளிவாக கூறக்கூடிய காணொலி தான் இந்த காணொலி. அப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு, முஸ்லீம்கள்லேயே நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. என்ன, பெண் தாய் தகப்பனுக்கு முஸ்லீம்களுக்கு பிறந்தவர்கள் இந்த மார்க்கம் அறியாமல் இருப்பதனால் பல பேர்களுடைய செயற்கையின் கால கூட்டு கூட்டாளித்தனத்தின் நண்பர்களின் வரட்டு வாதங்களுக்கு மதிமயங்கி இப்படி சிந்திக்கக்கூடியவர்கள் இங்கேயும் இருக்கிறார்கள். இஸ்லாம் என்பது இறைவனுடைய மார்க்கம்தான் என்பதற்கு திருக்குர்ஆன் இன்று வரை ஒரு மாபெரும் நிபு நிரூபணமாக, சாட்சியாக, சான்றாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. திருக்குர்ஆனை நாம் புரட்டி பார்த்தால் திருக்குர்ஆன் அருளப்பட்ட காலத்தையும் அந்த காலத்தில் திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட போதனைகளையும் சிந்தித்து பார்க்கும்போது உண்மையிலேயே இது முகமது நபி என்ற மனிதரால் சொல்லி இருக்க முடியாது.
இது சாதாரண ஒரு முஹம்மது என்ற மனிதரால் சொல்லியிருக்கவே முடியாது. இருபதாம் நூற்றாண்டில் வாழும் மனிதருக்குரிய விஷயங்கள் அனைத்தும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே திருக்குர்ஆனில் தெளிவாக நேரடியாக சொல்லப்பட்டு இருக்கிறது என்றால், மனிதன் இன்று விண்வெளி பயணம் செய்வதற்கேற்ற சாதனங்களை உருவாக்கி அதன் வழியாக சந்திரனுக்கு சென்று வந்தும் விட்டான். செவ்வாய் கிரகத்துக்கும் இன்ன பிற கோள்களுக்கும் செல்லும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதன் விண்வெளி பயணம் பற்றி அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆயிரத்தி நானூறு ஐம்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மக்களின் நிலையை சொல்ல தேவையே இல்லை. சிந்தித்து பாருங்க. பூமி உருண்டை வடிவிலானது என்பதையோ, பூமி சுழல்வதையோ, அது சூரியனை சுற்றி கொண்டிருப்பதையோ, மற்ற கோள்களும் சுற்றி சுழல்கின்றன என்பதையோ அவர்கள் யாரும் அறிந்திருக்கவில்லை. இத்தகைய காலகட்டத்தில் வாழ்ந்த எழுத படிக்க தெரியாத ஒருவர் விண்வெளிக்கு செல்வது பற்றியும் செல்வதற்கான சரியான வழிகளை பற்றியோ செல்பவருக்கு ஏற்படும் அனுபவம் பற்றியோ பேச முடியுமா? ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே திருக்குர்ஆன் இவைகள் அனைத்தையும் தெளிவான வார்த்தைகளால் அறுதியிட்டு உறுதியாக கூறியிருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான் திருமறை குர்ஆன்ல, மனித ஜின் கூட்டமே, மனிதர்களைப் போலவே இறைவனுடைய இன்னொரு படைப்பு ஜின் என்ற ஒரு வர்க்கம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இது அதிகமான மக்களுக்கு தெரியாது. அல்லாஹையும் திருமறை குர்ஆனையும் நபிமொழியும் உறுதியாக நம்பக்கூடிய மக்களுக்கு தெரியும் ஜின் என்பது. ஆக மனித ஜின் கூட்டமே, வானங்கள் மற்றும் பூமியின் விளிம்புகளை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெற்றால் கடந்து செல்லுங்கள். ஆற்றல் மூலமே தவிர நீங்கள் கடந்து செல்ல மாட்டீர்கள். அதற்கான ஆற்றல்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்கான ஆற்றல்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றன. அவைகளை தேடி கண்டுபிடித்து செல்ல முயற்சி பண்ணுங்கள். மனித ஜின் கூட்டமே, வானங்கள் மற்றும் பூமியின் விளிம்புகளை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெற்றால் கடந்து செல்லுங்கள். ஆற்றல் மூலமே தவிர நீங்கள் கடந்து செல்ல முடியாது, மாட்டீர்கள் என்று ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆக இறைவன் படைத்திருக்கின்ற இந்த விதம், அந்த ஆற்றல்கள் அனைத்தும் இந்த உலகத்தில் அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான். அதை மனிதன் அறிவால் கண்டுபிடித்து செல்ல முடியும் என்ற ஆர்வத்தை ஊட்டுகிறான். விண்ணுலகம் வரை மனிதன் பயணம் மேற்கொள்ளலாம், மேற்கொள்ள முடியும் என்று இந்த வசனம் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. அதே நேரத்தில் அது எவ்வாறு சாத்தியமாகும் என்பதற்கான வழிகளையும் சொல்லித் தருகிறது. எப்படி? ஒரு ஆற்றலை உருவாக்கி கொள்வதன் மூலமாகவே தவிர நீங்கள் இந்த எல்லைகளை எல்லாம் கடந்து செல்ல முடியாது என்று கூறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல்களை மனிதன் திருமறை குரானிலிருந்து ஆய்வு செய்கிறான். விண்ணில் பறக்க முடியுமா என்பதை கற்பனை செய்து கூட பார்த்திராத அந்த சமயத்தில் விண்ணில் பறக்க முடியும் என்பதையும் அதற்கான ஒரு ஆற்றல் தேவை என்பதையும் கூறி இறைவேதம்தான் என்று திருக்குர்ஆன் தன்னைத்தானே நிரூபித்து கொண்டு நிற்கிறது. விண்வெளி பயணம் மேற்கொள்பவர்களின் இதயங்கள் இறுக்கமான நிலையை அடைவதை மனிதன் இன்று அனுபவபூர்வமாக விளங்கி வைத்திருக்கிறான். விமானங்களில் பயணம் செய்பவர்கள் கூட இந்த அனுபவத்தை தெளிவாக உணர்ந்து இருப்பார்கள். விண்வெளி பயணம் செய்பவனின் இதயம் நெருக்கடியை சந்திக்கும் என்பதையும் திருமறை குர்ஆன் தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறது. இறைவனுக்கு நேர்வழி காட்ட அல்லாஹ் நாடினால், ஒருவனுக்கு நேர்வழி காட்ட அல்லாஹ் நாடினால் அவனது உள்ளத்தை இஸ்லாத்திற்காக விரிவடைய செய்கிறான். அவனை வழித்தவர செய்ய நாடினால் அவனது உள்ளத்தை வானத்தில் ஏறி செல்பவனை போல் இறுக்கமாக்கி விடுகிறான். இவ்வாறே நம்பிக்கை கொள்ளாதார்க்கு நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு வேதனையை அல்லாஹ் வழங்குகிறான். வேதனையை அவர்களுக்கு வழங்குகிறான் என்று. யார் நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களுக்கு வேதனையை வழங்குகிறான். எப்ப? அது மறுமையில் என்று அல்லாஹ் ஆறாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த அறிவு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் எவருக்குமே இருந்தது கிடையாது, இல்லை. விற்றென்று மனிதன் மேலேறி செல்ல முடியும் என்று அவர்கள் கற்பனை கூட செய்திருக்க மாட்டார்கள். இத்தகைய காலகட்டத்தில் விண்வெளி பயணம் மேற்கொள்பவனின் இதயம் இறுக்கமான நிலையை அடையும் என்று முகமது நபியால் எப்படி கூற முடியும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றைய நிலையில் இது படைத்த இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த உண்மையாக மட்டும்தான் இருக்க முடியும். மேலும் மற்றொரு கோணத்திலும் இந்த விண்வெளி பயணம் சாத்தியம் என்பதை வேறு வார்த்தைகளில் பின்வருமாறு இறைவன் குறிப்பு குறிப்பிடுகிறான். அதையும் பாருங்க. பாதைகளுடைய வானத்தின் மீது சத்தியமாக, ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் ஏழாவது வசனம். இந்த வானத்திற்கு பாதைகள், வழிகள் இருக்கின்றன என்று சொல்கிறான். கண்டுபிடிங்க பாங்கிறான். பூமியில் மாத்திரமே பாதைகள் உண்டு என்று மனிதன் நம்பி வந்த காலத்தில் வானத்திலும் ஏராளமான பாதைகள் இருக்கிறது என்று கூறி விண்வெளி பயணத்தின் சாத்தியத்தை பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் கூறியிருப்பது திருக்குர்ஆன் இறைவேதம் என்பதற்கு மற்றொரு சான்றாக அமைந்திருக்கிறது. இவைகளெல்லாம் நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நடுநிலையோடு அமர்ந்து சிந்தியுங்கள், தெளிவான விடை கிடைக்கும். திருக்குர்ஆன் அருளப்பட்ட காலத்தில் மனிதன் தான் வாழ்ந்த பகுதியை விட தான் வாழ்ந்த ஊரை தவிர அடுத்த ஊர் ஒன்று இருக்குதாங்கிறது கூட தெரியாது. வேறு ஒரு பகுதி இந்த உலகில் இல்லை என்று தான் மனிதன் விளங்கி வைத்திருந்தான். நம்ம வாழ்றது மட்டும்தான் உலகம். அந்த நிலையில தான் மனுஷன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அமெரிக்காவை ஒருவன் கண்டுபிடித்தான் என்று அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த பூமியில் இருக்கின்ற அமெரிக்காவையே ஒருவன் கண்டுபிடிக்க வேண்டி இருக்கிறது. இந்த உண்மையை பார்க்கும்போது இந்த குர்ஆன் பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னால் வாழ்ந்த மனிதனின் கற்பனையில் தோன்றியது என்று சொல்லவே முடியாது. தயவு செய்து தெளிவாக சிந்தித்து பாருங்கள். எழுத படிக்க தெரியாத முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திர மண்டலத்திற்கு போக முடியும் என்று கூறியிருக்கிறார் என்றால் இது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுயமாக சொன்னது இல்லை என்பதற்கு தெளிவான முடிவுக்கு நீங்கள் வருவீர்கள். கடவுளுடைய வார்த்தை தான் என்பதற்கு இதுவே போதுமான சான்றாக இருக்கின்றன. இது ஒரு சின்ன உதாரணம் தான். சூரியன் குறிப்பிட்ட காலம் வரை ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று திருக்குர்ஆன் பல வசனங்களில் சொல்லி காட்டுகிறது. ஏனைய எல்லா கோள்களுமே இவ்வாறு ஓடுவதாக திருக்குர்ஆன் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. சூரியனையும் சந்திரனையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட தவணையை வரை இறைவன் அதுக்குன்னு ஒரு தவணை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அதுவரை ஓடுகின்றன, ஓடிக்கொண்டே இருக்கின்றன. காரியத்தை அவனே நிர்வகிக்கிறான். உங்கள் இறைவனின் சந்திப்பை நீங்கள் உறுதியாக நம்புவதற்காக இது போன்ற சான்றுகளை அவன் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான் என்று பதிமூணாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். சூரியன் அதற்குரிய இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது அறிந்தவனாகிய மிகைத்தவனாகிய ஏற்பாடாகும். யாரு? அறிந்தவன் அல்லாதான். மிகைத்தவன் யார்? அவனும் அல்லாதான். அவனுடைய ஏற்பாட்டில் இது நடக்குதுங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் பூமி தட்டையாக இருக்கிறது என்று மனிதன் ஒரு காலத்தில் நம்பினான். பிறகு உருண்டையாக இருக்கிறது என்றான். உருண்டையாக இருக்கின்ற பூமிதான் இந்த குடும்பத்தின் மைய பகுதி என்று கூறி சூரியன் தான் பூமியை சுற்றி வருகிறது என்றெல்லாம் மனிதர்கள் நம்பியிருந்தார்கள். பிறகு சூரியனை தான் பூமி சுற்றி வருகிறது என்ற முடிவுக்கு வருகிறார்கள். இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்பிற்கு பிறகே பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது, சூரியனையும் சுற்றுகிறது என்றும், தன்னைத்தானே சுற்றுவதற்கு ஒரு நாள் என்றும், சூரியனை சுற்றி முடிகின்ற காலம் ஒரு வருடம் என்றும் மனிதன் இன்றைய அறிவியல் மூலமாக அறிந்து நிரூபித்து இருக்கிறான். பூமி இவ்வாறு சூரியனை சுற்றும் போது சூரியன் என்ன செய்கிறது என்றால், அது தன்னைத்தானே சுற்றி கொண்டு இந்த பூமியை தன் குடும்பத்தை சார்ந்த மற்ற கோள்களையும் இந்த பூமியையும் தன் குடும்பத்தை சேர்ந்த மற்ற கோள்களையும் இழுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆக சூரியன் சுழன்று கொண்டே இருக்கின்றது என்பது மட்டுமல்ல, அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை ஓடிக்கொண்டே இருக்கின்றது, ஓடிக்கொண்டே இருக்கும் என்று சொல்ல வேண்டுமானால் நிச்சயமாக இது மனிதனால் சொல்லவே முடியாது. இது இறைவனின் கூற்றாகத்தான் இருக்க முடியும் என்று உங்களுடைய மனசாட்சி உங்களுக்கு பதில் சொல்கிறதா இல்லையா? தெளிவாக உணர்ந்து கொண்டு உங்கள் மனசாட்சியை கேளுங்கள், அது உங்களுக்கு பதில் உரைக்கும். இந்த உண்மையை பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த எழுத படிக்க தெரியாத முகமது நபியால் எப்படி சொல்ல முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். இங்கே பயன்படுத்தி இருக்கின்ற வார்த்தை பிரயோகத்தை நேர்மையான பார்வையுடன் ஒருவர் யோசித்தால் நிச்சயமாக இது மனிதனது வார்த்தையாக இருக்க முடியாது. அனைத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற, நிர்வாகித்துக் கொண்டிருக்கின்ற கடவுளின் வார்த்தை என்பதை தெளிவாக அறிந்து கொள்வார். இப்படி ஏராளமான விஞ்ஞான உண்மைகளை திருக்குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. குர்ஆனில் உள்ள அறிவியல் உண்மைகளை பார்த்தால் இஸ்லாம் கடவுளுடைய மார்க்கம்தான் என்பது தெல்ல தெளிவாக உங்களுக்கு தெரிய வரும். முகமது என்ற மனிதரால் இப்படிப்பட்ட உண்மைகளை எப்படி கூற முடியும்? அவர்கள் வாழ்ந்த காலம் என்ன? எழுத்தறிவில்லாத ஒரு காலம். முகமது அவர்களுக்கும் எழுத்தறிவு கிடையாது. எழுத படிக்க தெரியாத சமுதாயத்தில் இருந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு அறிவியலும், ஏன் சாதாரண தொலைநோக்கியை கூட கண்டுபிடிக்காத அந்த காலத்தில் வாழ்ந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோள்கள் அனைத்தும் சுழல்கின்றன, அவற்றுக்குரிய பாதையில் சுழல்கின்ற சுழல்கின்றன என்று கூறுபவர்களாக இருந்தால் அவர் சாதாரண மனிதராக இருந்து இப்படி கூறியிருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ற அடிப்படையில் இருந்தால் மட்டுமே இவ்வாறெல்லாம் விளக்கமாக தெளிவாக சொல்ல முடியும் என்பதை ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ளலாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மட்டுமே இதை சொல்ல முடியும். இன்னும் திருக்குர்ஆனை புரட்டி பார்த்தால் அறிவியல் உலகம் கூறும் எல்லா விதமான உண்மைகளையும் அன்றே சொல்லிவிட்டது. வேறு எந்த வேத நூல்களிலும் நீங்கள் இதை பார்க்கவே முடியாது. மாறாக அவை விஞ்ஞானத்திற்கு எதிராகவே இருக்கும். சிந்தித்து மற்ற நூல்கள், வேத நூல்களை புரட்டி பார்த்தீர்களே ஆனால் அவைகள் முழுமையாக விஞ்ஞானத்திற்கு எதிரான எதிரானவைகளாகத்தான் இருக்கும். பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னே அருளப்பட்ட திருக்குர்ஆனில் பலாயிரக்கணக்கான வசனங்கள் உள்ளன. ஆனால் இன்று ஒரே ஒரு வசனத்தை காட்டி இது அறிவியல் உண்மைக்கு மாற்றமாக இருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. பதினாலு நூற்றாண்டுகள் ஆன பிறகும் இன்றைய அறிவியல் உலகத்தில் இவ்வளவு கண்டுபிடிப்புகள் வந்தும் கூட பொய்ப்பிக்க முடியாத ஒரே நூலை கடவுள் தந்தார் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இஸ்லாம் ஒரு உண்மையான மார்க்கம் என்பதற்கு முஸ்லிம்கள் கையில் இன்றைக்கு இருக்கும் ஒரே ஆதாரம் இந்த திருக்குர்ஆன் தான். இந்த குர்ஆனை வைத்து தான் நாம் இஸ்லாம் மார்க்கம் கடவுளின் மார்க்கம் என்று நம்புகிறோம், அதை உலகத்துக்கு பறைசாற்றுகிறோம். இது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதிய புத்தகம் என்று சொல்பவர்கள், இது முகமது எழுதிய புத்தகம் என்றால் இவையெல்லாம் அவருக்கு எப்படி தெரிய வந்தது? அவருக்கு தெரிய வேண்டுமானால் அவர் என்ன இருபதாம் நூற்றாண்டு மனிதரா? இருபதாம் நூற்றாண்டு மனிதர்களுக்கு சொல்ல வேண்டியதை அவர் பதினாலாம் நூற்றாண்டுகளுக்கு முன்னரே சொல்லிவிட்டு போயிருக்கிறார் என்றால் குர்ஆன் அவர் கற்பனையில் உதித்தவை இல்லை என்பது உறுதியாகி விடுகிறது. இது பற்றி மேலதிகமாக அறிந்து கொள்ள ஏராளமான அறிவியல் உண்மைகளை அல்லாஹ் உள்ளடக்கி வைத்திருக்கிறான். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இப்படிப்பட்ட ஒரு அருமையான தத்துவம், மனிதர்கள் சிந்திக்க வேண்டிய தத்துவம், அறிவுக்கு பொருத்தமான தத்துவம், மனிதர்கள் பின்பற்ற வேண்டிய அற்புதமான தத்துவம், முரண்பாடே இல்லாத ஒரு தத்துவம்தான் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம். இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த சித்தாந்தம், இஸ்லாம் என்பது பிறப்பினால் வருவதில்லை, அதனை புரிந்து ஏற்றுக்கொள்ளும் போது வருகிறது. இதனை யாரும் ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் இது அகில உலகத்துக்கும் பொதுவானது. மனிதர்களே என்று தான் திருக்குர்ஆன் அழைப்பு விடுத்திருக்கின்றது. முஸ்லீமான தாய் தந்தைக்கு பிறந்தவன் எல்லாம் முஸ்லீம்கள் என்று யாரும் நம்பிவிட வேண்டாம். ஆனால் முஸ்லீம் அல்லாத பெற்றோர்களுக்கு பிறந்து இதனை ஏற்றுக்கொண்டு விட்டால், அவன் இதன்படி வாழ்ந்தால் அவன்தான் உண்மை முஸ்லீம். உனது பூர்வீகம் என்ன என்று கேட்க முடியாது. ஆகவே இஸ்லாம் என்பது நம்பி விளங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு வாழ்க்கை தத்துவம் என்பதை அனைத்து மக்களும் புரிந்து செயல்பட இறைவன் அதற்குரிய உதவியை வழங்க நான் பிரார்த்திக்கிறேன். தெளிவாக நீங்கள் சிந்தித்து சரியான ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று அன்பான ஒரு கோரிக்கையை முன்வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இன்னும் அதிகமான விளக்கங்கள் இதில் நிறைய இருக்குது. தொடராக நம்ம ஒவ்வொன்றாக பார்ப்போம். தவறாமல் காணொலிகளை கேட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கும் இவைகளை கொண்டு செல்ல வேண்டும் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அன்போடு கோரிக்கை வைத்தவனாக இந்த காணொலியும் நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.